முடிவில்லாதவரே, நல் முடிவை தருபவரே, என் விண்ணப்பத்திற்கும் என் கண்ணீருக்கும் பதிலை தருபவரே என்று இந்த பாடல் வரியில் சொல்கிறது. கடந்த 2024ஆம் ஆண்டிலே உங்களோட வாழ்க்கையில நீங்க ஜெபிச்சு எந்த காரியத்தெல்லாம் பதிலே கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களோ, ஆண்டவர் சொல்லுகிற அந்த புதிய வருஷத்துல அந்த காரியத்திற்கு கர்த்தர் பதிலை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. உங்களோட விண்ணப்பத்திற்கும் உங்களோட கண்ணீருக்கும் நீங்கள் படுகிற எல்லா பிரயாசத்திற்கும் இந்த புதிய ஆண்டில கர்த்தர் நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில ஆண்டவர் பதில் தருவாராக. சேர்ந்து பாடுவோம். பாடி ஆண்டவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துவோம். முடிவில்லாதவரே, நல் முடிவை தருபவரே, முடிவில்லாதவரே, நல் முடிவை தருபவரே, விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே, என் விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே, புகலிடமே மறைவிடமே சமாதானமே சம்பூரண. சேர்ந்து சொல்லுங்க. ஆறுதலே அக்களிப்பே உம்மை எந்நாளும் ஆராதிப்பே. புகலிடமே மறைவிடமே சமாதானமே சம்பூரணமே, ஆறுதலே அக்களிப்பே உம்மை எந்நாளும் ஆராதிப்பே. இதுவரை நடத்தின எபினேசர் நீரே, இனிமேலும் நடத்திடுவீர். இனிமேலும் தாங்கும் கரம் உம்முடையது, எந்நாளும் காத்திடுவீர். சேர்ந்து பாடுங்க. இதுவரை நடத்தின எபினேசர் நீரே, எந்நாளும் நடத்திடுவீர். இனிமேலும் தாங்கும் கரம் உம்முடையது, என்றென்றும் காத்திடு. புகலிடமே சொல்லுமா சேர்ந்து.
புகலிடமே
ஆமென். மறைவிடமே சமாதானமே சம்பூரணமே, ஆறுதலே அக்களிப்பே உம்மை எந்நாளும் ஆராதிப்பே. புகலிடமே மறைவிடமே சமாதானமே சம்பூரணமே, ஆறுதலே அக்களிப்பே உம்மை எந்நாளும் ஆராதிப்பே. ஓங்கிய புயமும் அடைக்கலம் நீரே, வழுவாமல் காத்திடுவீர். ஒருவரை பெரிய காரியம் செய்வீர், ஒத்தாசை அனுப்பிடுவீர். ஓங்கிய புயமும் அடைக்கலம் நீரே, வழுவாமல் காத்திடுவீர். ஒருவரை பெரிய காரியம் செய்வீர், ஒத்தாசை அனுப்பிடுவீர்.
புகலிடமே மறைவிடமே சமாதானமே சம்பூரணமே ஆறுதலே அக்களிப்பே உம்மை எந்நாளும் ஆராதிப்பேன். புகலிடமே மறைவிடமே சமாதானமே சம்பூரணமே ஆறுதலே அக்களிப்பே உம்மை எந்நாளும் ஆராதி. முடிவில்லாதவரே முடிவில்லாதவரே நல் முடிவை தருபவரே. முடிவில்லாதவரே நல் முடிவை தருபவரே. என் விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே. என் விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே. என் விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே. வேதாகமத்தில் ஆகார் என்கிறதான ஒரு ஸ்திரீ இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் மிகவும் ஒரு அங்கலாய்ப்பான ஒரு சூழ்நிலை, மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையை இந்த வாழ்க்கையில அனுபவித்திருந்தது நம்மளால பார்க்க முடியும். ஆனாலும் ஆண்டவர் உன்னை நான் திரளாய் பெருக பண்ணுவேன், உன்னை எல்லா காரியத்தையும் நான் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆண்டவர் நாளில் உங்களுக்கு சொல்லுகிறார், 2024ஆம் ஆண்டை காட்டிலும் 2025ஆம் ஆண்டுல கர்த்தர் இன்னும் அதிகமான மேன்மைகளை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் தருவாராக. அவர் முடிவில்லாதவர். எல்லா சூழ்நிலையில கர்த்தர் உங்களுக்கு நின்று முடிவில்லாமல் ஆண்டவர் நன்மைகளையும் அற்புதங்களையும் முடிவு பரியந்தம் வரையில கர்த்தருடைய வாழ்க்கையில செய்ய அவர் மகிமை உள்ள ஒரு தேவனா இருக்கிறார். உங்களுடைய விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் நிச்சயமாய் ஆண்டவருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் பதில் கொடுப்பாராக. இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்களோட வாழ்க்கையில கர்த்தர் எல்லா கண்ணீரையும் கர்த்தர் மாற்றுவார், எல்லா வேதனையிலும் ஆண்டவர் நீக்குவார். தேவனை நோக்கி பாருங்க. இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்துகிறதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணரும்படியே கர்த்தர் தாமே உங்களுக்கு கிருபை செய்வாராக.